போதி நலவாழ்வு நேயர்களுக்கு அன்பான வணக்கம். கருவேப்பிலை சாப்பிடுங்க, சர்க்கரையை விரட்டுங்க. ரீசண்டாக நடந்த ஒரு ஆராய்ச்சி முடிவு என்ன சொல்லுது அப்படின்னாக்கா, நம்ம தினமும் கருவேப்பிலை ஒரு 15 இலை சாப்பிட்டுட்டு வந்தாவே சர்க்கரை அளவு கட்டுக்குள்ளே இருக்கும். நீங்கள் சர்க்கரையினால் அவஸ்தைப்படுறீங்களா? கவலைப்படாதீங்க. நீங்கள் தினமும் ஒரு 15 இலை கருவேப்பிலையை வாயில் போட்டு நல்லா இலசாக இருக்கிற இலையை நீங்கள் மென்று சாப்பிடுங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து ஒரு கிளாஸ் தண்ணி குடிச்சிடுங்க. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணாவே நீங்கள் சர்க்கரையிலேருந்து ரொம்ப எளிமையாக வெளியே வரலாம், அதை ரிவர்ஸ் பண்ணலாம். இந்த சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கு இது ஒரு எளிமையான வழி. நம்ம சாப்பிடும்போது கருவேப்பிலை இருந்தால் முதல்ல அதை தூக்கி வெளியே போடுறோம். ஆனால் அதை தான் முதல்ல சாப்பிடணும். இனிமேல் நீங்கள் சாப்பிடும்போது அதில் கருவேப்பிலை இருந்துச்சுனாக்கா முதல்ல கருவேப்பிலையை சாப்பிட்டுட்டு அப்புறமா அந்த சாப்பாடை சாப்பிடுங்க. மற்றும் இந்த கருவேப்பிலை மருத்துவத்தினால 83 வகையான நோய்கள் குணமாகுது. இந்த கருவேப்பிலை மருத்துவத்து மூலயமா நம்ம இன்சுலின் எடுத்து கொண்டிருக்கும் அந்த பேஷண்ட்டுகளும் சர்க்கரையை ரிவர்ஸ் பண்ணலாம். அதுக்கு 3 ஸ்டெப் இருக்குது. அந்த கருவேப்பிலையை நீங்கள் எப்படியெல்லாம் சாப்பிடணும், இதுக்கு என்ன பத்தியம் இருக்கணும் அப்படின்றதெல்லாம் நீங்கள் கடைப்பிடிச்சிங்க அப்படின்னாக்கா இன்சுலின் எடுக்கிறவங்க கூட இந்த சர்க்கரையை ரிவர்ஸ் பண்ணலாம். மேற்கொண்டு இந்த கருவேப்பிலை மருத்துவத்தை நீங்கள் கற்றுக்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே நம்பர் கொடுத்துருக்குறோம், தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு வழி காட்டுறோம். ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு அடிக்கல் நாட்டுங்க. நன்றி, வணக்கம்.